வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு விடுகதைகள் ஆரம்பிக்கலாமா? வாயில்லா பிள்ளை ஊரெல்லாம் பறக்குது, அது என்ன? விமானம். மாயக்கண்ணன் சொல்லுவதை திரும்பச் சொல்லிவிடுவான், அவன் யார்? எதிரொலி. கழுத்தை வெட்டினால் கண் தெரியும், அவன் யார்? நுங்கு. தாடிக்காரன் மீசைக்காரன், கோவிலுக்கு போனால் வெள்ளைக்காரன், அது என்ன? தேங்காய். கிண்ணம் போல் பூ பூக்கும், பானை போல் காய் காய்க்கும், அது என்ன? பூசணிக்காய். செக்கிலிருந்து கிடைக்கும், ஆனால் எண்ணெய் அல்ல, அது என்ன? புண்ணாக்கு. படுத்து தூங்கினால் கண் முன் ஆடும், அடுத்து விழித்தால் மறைந்தே விடும், அது என்ன? கனவு. தாய் இனிப்பால், மகள் புளிப்பால், பேத்தி மணப்பால், அவர்கள் யார்? பால், மோர், நெய். தொட்டால் மணக்கும், சுவைத்தால் புளிக்கும், அது என்ன? எலுமிச்சை பழம். ஆகாயத்தில் இருக்கும் அற்புத மனிதன் ஆற்றிலும் விழுவான், குளத்திலும் விழுவான், ஆனால் நனைய மாட்டான், அவன் யார்? சூரியன். அதட்டுவான், அலறுவான், ஆனால் கோட்டையை விட்டு வெளியே வரமாட்டான், அவன் யார்? நாக்கு. அரசன் ஆளாத கோட்டைக்கு பகல் காவல்காரன் ஒருவன், இரவு காவல்காரன் ஒருவன், அவர்கள் யார்? சூரியன், சந்திரன். உங்களுக்கு எவ்வளவு விடுகதைகளுக்கு விடை தெரிஞ்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.